ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்து முன்னணி அமைப்பு அப்ப இப்படி கலவரம் செய்யக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் ஏன் செவிம் எடுக்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் நீதிமன்றத்துக்கு வைக்க வந்தோம் நம்ம என்ன கேட்கிறோம் தர்கா பக்கத்தில் தான் தீபம் ஏத்தணும்னு ஏன் கேட்கிறீங்கன்னு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கணுமா இல்லையா சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி போர்ஸை வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும் நீதிபதிக்கு அந்த அதிகாரம் உங்களுக்கு அதுக்கான பொதுமக்கள் சொல்ல வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது கவலையும் அச்சமும் வருகிறது நான் நீதிமன்றம் அச்சம் வருகிறது பார்த்தா சந்தேகப்படுற சொல்லு இந்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை அந்த பதவியில இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையிலே ஒரு இம்பீச்மெண்ட் அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும் இந்த கோரிக்கையை திரும்ப நாங்களும் வழிமுறை திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்றுவது குறித்தான தேவையற்ற சர்ச்சையை இந்துத்துவ அமைப்புகள் உருவாக்கி வருகின்றன காலங்காலமாக அங்கே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டு வருகிறது நாங்களும் மதுரையைச் சேர்ந்தவர்கள் தான் நாங்களும் சிறுவயதிலிருந்து இருந்து அந்த கோவிலுக்கு சென்று வந்தவர்கள் எங்களுக்கு இப்படிப்பட்ட கோரிக்கை எந்த காலகட்டத்திலும் பக்தர்கள் எழுப்பியதாக நினைவில்லை இப்பொழுது கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் தீபம் ஏற்றுகின்ற இடத்தை மாற்றி வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்து என்கின்ற ஒரு மதவாத அமைப்பு முன்வைத்திருக்கிறது இந்த இந்து முன்னணி என்கின்ற மதவாத அமைப்பு இதற்கு முன்பு கோயம்புத்தூரிலே கலவரத்திலே பல்வேறு வன்முறைகள் ஏற்பட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்ட அமைப்பு கோயம்புத்தூரில் சதீஷ்குமார் என்கின்ற ஒரு இளைஞனை வெட்டி படுகொலை செய்த வழக்கிலே ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்து முன்னணி அமைப்பு இந்து முன்னணியினுடைய செயல்கள் வன்முறையானவை அதன் பொறுப்பாளர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் இருந்து பல்வேறு சட்டவிரோத வழக்குகள் இந்து முன்னணி அமைப்பின் மீது இருக்கின்றன தமிழ்நாட்டில் இதுவரை எந்த நல்ல விடயத்தையும் செய்ததாக இந்து முன்னணிக்கு வரலாறு கிடையாது கலவரம் செய்ததாக மட்டும்தான் இந்து முன்னணிக்கு பதிவுகள் இருக்கின்றன காவல்துறையில வழக்குகள் இருக்கின்றன நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கின்றன ஆக இந்து அமைப்பு கொடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய கோரிக்கை என்பது இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல அது மதுரை மக்களின் கோரிக்கையும் அல்ல இப்படி கலவரம் செய்யக்கூடிய கொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் ஏன் செவிம் எடுக்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் நீதிமன்றத்துக்கு வைக்க வந்தோம் நீதிமன்றம் கேள்விக்கு அப்பாற்பட்டதல்ல இது வந்து இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல இந்து மக்கள் அப்படி வைக்கல வரலாறு ரீதியான அப்படி கோரிக்கை எங்கேயுமே கிடையாது எந்த இடத்திலும் எங்களுக்கு இந்த தர்கா பக்கத்தில் தான் தீபத்தை ஏற்றி எங்களுக்கு மோட்சத்தை கொண்டு வர வேண்டும் என்று எந்த பக்தனும் திருப்பரங்குன்றத்தில் இத்தனை ஆண்டு காலத்தில் கேட்கவில்லை இந்து முன்னணி என்கின்ற ஒற்றை குற்றவாளி அமைப்பு திரும்ப சொல்றோம் குற்றவாளி அமைப்பு குற்றம் செய்கின்ற அமைப்பு கோயம்புத்தூர்ல பல வன்முறைகளை செய்திருக்கக்கூடிய அமைப்பு சட்டவிரோத செயல்களை செய்திருக்க அமைப்பு அந்த அமைப்பினுடைய கோரிக்கைக்கு வக்காலத்து வாங்குகின்ற வகையிலே நீதிமன்றம் ஏன் செயல்படுகிறது ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாங்க அப்படிங்கறதுனாலேயே அதுக்கெல்லாம் தீர்ப்பு தந்துடணும் அவசியம் கிடையாது தீர்ப்பு தந்துட அவசியமே கிடையாது எந்த அடிப்படையில் இந்த நீதிமன்றம் ஒரு கலவரத்தை செய்யக்கூடிய மதவெறியை தூண்டுகின்ற அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிறது நாங்கள் அந்த கேள்வி எழுப்ப விரும்புகிறோம் நீதிமன்றத்தை நோக்கி எழுப்ப விரும்புகிறோம் நீதிபதி நோக்கி எழுப்ப விரும்புகின்றோம் ஏற்கனவே குற்றப்பட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய அமைப்பு நாம என்ன கேட்கிறோம்னா ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது இவர்கள் சொல்லுகின்ற இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எந்த பக்தனும் சொல்லல வரலாற்று ரீதியாக அப்படி கோரிக்கையும் இல்லை கோயில் ஆகம விதியிலேயும் அப்படி கிடையாது நீ சொல்லக்கூடிய கோவில் விதிகள்லேயே அப்படி கிடையாது அறநிலையத்துறையும் அப்படி ஒரு கோரிக்கை வைக்கவில்லை பக்தர்கள் அமைப்பும் கோரிக்கை வைக்கவில்லை எந்த கிராமத்திலும் இது குறித்தான கோரிக்கையை முன்வைக்கல திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த கிராமத்திலும் இந்த இடத்துல போய் தீபத்தை ஏற்றுக்கணும் எந்த கிராமமும் கோரிக்கை வைக்கல எந்த முருக பக்தரோட கோரிக்கை வைக்கல அப்படி இருக்கும் பொழுது இந்து முன்னணி தான் முருக பக்தருக்கு அத்தாரிட்டி அப்படின்னு நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ணுது எதை வச்சு முடிவு பண்ணுது ஏற்கனவே தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க அதுக்கு மேலே இந்த இடத்துல தீபம் ஏற்றணும் என்பதற்கான அடிப்படை காரணம் என்ன இந்து மொழி கேட்ட ஒரே கோரிக்கை தான் ஒற்றை கோரிக்கை அதற்காக நீதிமன்றம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து ஒரு நீதிபதியில் இறங்கி வந்து கலாய்வு மண்டலத்திலிருந்து எல்லா வேலையும் செய்வதற்கு காரணம் என்ன இதே இது நம்ம என்ன கேட்கிறோம் நீதிமன்றம் என்ன கேட்கிறோம்னா வீடுகள் இடிக்கப்படுது ஏழைகளோட வீடுகள் இடிக்கப்படுது என்ற வழக்கு வரும் பொழுது அந்த ஏழை வீட்டுக்கு போய் என்னைக்கா நீதிபதி பார்த்திருக்கீங்களா என்னைக்கா நீங்க போய் பார்த்திருக்கீங்களா அரசு சொல்லக்கூடிய அதிகாரிகள் சொல்லக்கூடிய தகவல்கள் உண்மையா என்று நீதி கலாய்வு செஞ்சு தீர்ப்பு கொடுத்திருக்காங்களா அதெல்லாம் நடக்கலாம் நடந்திருக்கிறதா மீனவர் கொலை நடக்க வழக்கு வருகிறது மதுரை நீதிமன்றத்தில் போய் சந்தித்த நீதிமன்றம் இருக்காங்க நீதிபதி இருக்காங்களா நீதிமன்றம் போயிருக்கா அப்ப இங்க ஒரு இந்து முன்னணிங்கிற ஒரு கலவர கும்பல் கொடுக்கக்கூடிய வழக்குக்காக நீதிபதி நேரடியாக போய் கலாய்வு செய்கிறது என்பதை கேள்வி எழுப்புறாங்க நீங்கள் இதே போல் ப்ராக்டிஸ் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க சார் தட் இஸ் அ ப்ராக்டிஸ் நாங்கள் வந்து அந்த ப்ராக்டிஸ் அடிப்படையில் நாங்கள் அதை செஞ்சோன்னு சொல்லுங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம் ஏத்துக்கலாம் ஏற்றுக்கலாம் ஆனால் அப்படி ஒரு ப்ராக்டிஸே உங்களுக்கு சாமானிய மக்கள் ஏழை மக்கள் பாதிக்கப்படுற மக்கள் சம்பந்தமா எந்த கலாவும் எந்த நீதிபதியும் பண்ணலை அப்போ நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷனரியாக நீங்கள் எதவனா நீங்கள் செய்வீங்க தமிழ் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களா இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா தர்கா பக்கத்தில் தான் தீபம் ஏற்றணும்னு ஏன் கேட்குறீங்கன்னு கேள்வி நீதிபதி கேட்டுருக்கணுமா இல்லையா கேட்டுக்கணுமா இல்லையா நீங்க திருப்புறம் நீங்க ஆறு கோடை வீட்டுல திருப்புறம் உண்ட மலையில தான் நீங்க கேட்க தீம வேத்தம் கேட்கறீங்களே ஏன் மருந்து மலையில் கேட்க வேண்டியதானே மருந்து மலையில் கேட்கறது என்ன பிரச்சனை திருத்தணில் கேட்கறதுக்கு என்ன ஏன் அங்கெல்லாம் மேல தர்கா கிடையாது வேற வழிபாட்டு தளம் கிடையாது அதனால இந்து முன்னாடி கரைஞ்சா அக்கறை கிடையாது ஏன் நீ திருப்பரங்குடத்துல இந்த இடத்துல ஏத்தனாதான் உனக்கு வந்து மோச்சம் கிடைக்குது மருந்து மலையில் கிடைக்காதா கிடைக்காதா திருச்செந்தூர்ல போய் அங்க கேட்டாத்துல கிடைக்காது அவனுக்கு இங்க மட்டும் வருதுன்னா முஸ்லீம்களோட உருவாக்கணும் கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னணிக்கு இருக்குது அந்த இந்து முன்னணியுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் செவிடுக்கிறது என்றால் அதற்கு வழிஞ்சு நான் போய் கலாய்வு பண்ணுவேன் அனுப்புவேன் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி போர்ஸை வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும் எப்படி அனுப்ப முடியும் அந்த அதிகாரம் எங்கிருந்து ஒரு செக்யூரிட்டி போர்ஸஸ் கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா சரிங்களா அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும் பொதுமக்கள் இடத்துல காட்ட வேண்டும் நீதிமன்றத்தை கொண்டு சொல்றாரு இல்ல நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்குதான்னு நீங்க கான்ஸ்டியூஷன்ல உங்களுக்கு அதுக்கான ரைட்ஸ் இருக்கான்னு நீங்க பொதுமன்ற பொதுமக்கள் இடத்துல சொல்ல வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது நீங்க போலீஸ் போர்ஸஸ் செக்யூரிட்டி போர்ஸஸ் நீங்க கையாளுவீங்களா அல்லது உங்க உத்தரவிடுவோட நிற்குதா அப்ப நாளைக்கு நீங்க நீங்க ராணுவத்தை நான் அனுப்புறேன் இந்த ராணுவம் இங்கே படையெடு இங்க சி சிஆர்பிஎஃப் இங்க போய் ஆய்வு பண்ணணும் ஒரு நீதிபதி சொல்லிட்டா அப்ப அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு என்ன வேலை என்ன வேலை என்ன வேலை அப்போ நீதிமதி எதை விட செய்யலாமா நீதிமன்ற விளக்கம் சொல்லணும் பொது இடத்துல பொதுமக்கள்கிட்ட விளக்கம் சொல்லணும் அந்த பொறுப்பு இருக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு யூ ஹேவ் த ரெஸ்பான்சிபிலிட்டி டு பிகம் பாடி தட் இஸ் டிரான்ஸ்பரண்ட் நீ வெளிப்படையா இருக்கிறோங்கிறதுக்கான காட்டுவதற்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்குது எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது கவலையும் அச்சமும் வருகிறது ஆ வெளிப்படையா சொல்லு நீதிமன்றம் அச்சம் வருகிறது நீதிமன்றத்தை சந்தேகப்படுறாலும் சொல்லல நீதிமன்றத்தை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு நீங்க காவல்துறை ஏவி விடுற செக்ரல் சிங் சிஎஸ் போர்ஸ் ஏவி விடுற அப்படினா உங்களுக்கு அது எப்படி ஏத்துக்கிறது நாங்க உங்களுக்கு என்ன சார் கான்ஸ்டிடியூஷனல் பேக்கப் இருக்குது சொல்றதுக்கு இந்த நீதிபதி அவர்கள் அவர் கள செய்து இது போன்ற தீர்ப்பை தரதுனால ஏற்படக்கூடிய விளைவு குறித்து எல்லாரும் பேசிட்டோம் தமிழ்நாடு அரசு திமுக அரசும் அது பேசிடுச்சு தேவையில்லாம இன்னொரு ஒரு வழிபாட்டு தளத்துக்கு அருகில இன்னொன்னு தர்கா வழிபாடு என்பதுல சாமானிய இந்து மக்கள் பெரும்பான்மையாக பங்கெடுக்கக்கூடியவர்கள் அது தமிழ் பண்பாட்டுக்குரிய அடையாளமாகவும் அது இருக்கிறது தமிழ் பண்பாட்டுக்கான அடையாளமாகவும் இருக்குது நாகூர் தர்காவுக்கு மராத்தி அரசு கூடு சந்திரம் கட்டி கொடுத்தாரு ஏர்வாடி தர்காவுக்கு அங்க இருக்கக்கூடிய பிற சாதிகளை சேர்ந்த தமிழ் சாதிகளை சேர்ந்தவர்கள் போய் அதுக்கு சந்தனத்தை கொடுக்குறாங்க திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய தர்காக்கு மருதுவாண்டியர்கள் கொடை கொடுத்திருக்கிறாங்க வைகாத்தங்கரில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு பாண்டிய அரசு கொடை கொடுத்திருக்கிறார் பதினைந்தாயிரம் பொன் கொடுத்திருக்கிறார் இதெல்லாம் கல்வெட்டா இருக்குது ஆவணமாக இருக்கிறது அவை இந்த அரசுகள் எல்லாம் இந்த தர்கா முறை என்பது தமிழர் வழிபாட்டு முறையோட அங்கமாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது முன்னணிக்கு அவை இதை இதை தான் எங்களுடைய கேள்வியா இருக்குது இந்த நீதிபதி ஜி சாமிநாதன் அவர்களை அந்த பதவியில் இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையில ஒரு இம்பீச்மெண்ட் அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும் இந்த கோரிக்கையை தொடர் திருமாவளவன் முன்வைத்திருக்கிறார்கள் அதை நாங்களும் வழிமுறைகின்றோம் இப்படிப்பட்ட ஒரு நீதிபதியின் மூலமாக நாளைக்கு சமுதாயத்தில் கலவரம் வருகிறது என்றால் இவர் பொறுப்பெடுப்பாரா இவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி சம்பளத்தில் பென்ஷன் வாங்கி போயிடுவார் ஆனால் சமூகத்தோட பிரச்சனை யார் பார்க்கறது

இயங்கக்கூடிய தேர்தல் கட்சிகளும் வைக்கவில்லை ஆளுங்கட்சி இதை எதிர்க்கிறது எதிர்கட்சி இதை ஆதரிக்கவில்லை இப்படி யாருமே ஆதரிக்காத ஒன்றுக்காக வாங்கக்கூடிய ஒற்றை நீதிபதிக்காக தமிழ்நாட்டினுடைய சமூக அமைதி சீர்குலைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாது நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கர்நாடகத்திலே காவிரியை திறந்துவிட வேண்டும் என்று வந்தது அப்பல்லாம் கர்நாடக அரசு அதெல்லாம் செவி அதுக்குள்ள எங்க போச்சு கண்டன்ட் எங்க போச்சு கட்டன்ட் எடுத்துட்டீங்களா கண்டன்ட் எடுத்துட்டீங்களா அது முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்களா சொல்லுங்க அங்க சிஎஸ் அனுப்பிட்டீங்களா நீங்க கேக்குற காவரி உரிமையில தமிழ்நாடு உரிமையை உறுதி செய்யக்கூடிய வகையில உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பொழுது கர்நாடக அரசு கடைபிடிக்காத நிலையில அன்னைக்கு சென்ட்ரல் இன்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போர்ஸ் அனுப்பி டேம திறந்து நீதிமன்றம் பண்ணிச்சா அன்னைக்கு அது செய்யல இல்ல இன்னைக்கு இந்த நீதிபதி எப்படி செய்யறார் எப்படி செய்யறாரு எப்படி செய்யறாரு உச்ச நீதிமன்றமே ஒரு செக்யூரிட்டி போர்ஸ் அதை கையில் எடுத்துக்கொண்டு எந்த உத்தரவு விடல உச்ச நீதிமன்றத்தோட பெரியவராக உச்ச நீதிமன்றத்தோட பெரியவராக அங்க கண்டன்ட் வந்தது அங்க கண்டன்ட் வந்தது இல்லையா அங்க அந்த மாதிரி செஞ்சாங்களா அப்ப இது கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்து முன்னணி நீதிமன்றம் ஏதேனும் ஒரு வகையில் துணை செய்யக்கூடியதாக திரும்ப அமைகிறது என்கிற கவலையை சரணம் வைக்கிறேன் எங்க கவலை தமிழ்நாட்டில் யாரும் தட்டு தீமை ஏற்ற கேட்குறீங்க நில அளவு கல்லுல தீமை ஏற்றுறதுக்கு அனுபவிச்சீங்கன்னா நாளைக்கு மயில்கள் ஏற்றுணும் அம்மிகளில் ஏற்றுணும்னு உட்காருவானே வேறு வேலை இல்லையா கலிங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரல கெய்ம்ஸ் வரல இந்த ரெண்டுக்கும் பிஜேபிக்காரருங்க இது மாதிரி குரல் கொடுக்கல

வைத்தவர்கள் நீதிமன்றம் இது போன்ற செயல்களை நீதிபதிகள் ஊக்குவித்தால் நிலைநாட்டுவது என்ற கேள்வியை எழுப்பத்தில் தமிழ்நாடு அரசு திமுக அரசு நேற்று எடுத்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம் இந்துத்துவ அமைப்புகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் கலவரம் வரக்கூடாது என்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா தமிழ்நாட்டில் கட்சி வேறுபாடு இல்லாமல் இந்த விஷயத்த பிஜேபியோட நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு கம்மிங்க ஒரு கட்சி கம்மிங்க யாராவது ஏதாவது அமைப்பு இருக்குதா ஏதாவது பக்தர்கள் அமைப்பு இருக்குதா எதுவுமே கிடையாது ஆகவே இந்த போன்ற கலவரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதை ஒரு காலத்தில் நம்ம மதிக்க முடியாது அந்த நீதிபதி பதவி நீக்கம் தர வேண்டும் அவரோட கடவுள் கிடையாதுங்க அது முருகனுக்கு மேற்பட்ட ஆள் தான் முருகே சம்பளத்துக்கு வேலை பார்க்கிறவங்க தான் எல்லாரும் இந்த அரசாங்கத்தில் அனைத்து துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள் என்பவர்கள் கடவுள்கள் அல்ல உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்கள் அல்ல மக்களின் வரிப்பணத்திலே மக்களின் வரிப்பணத்திலே சம்பளம் பெறக்கூடியவர்கள் ஆகவே மக்களுக்கு பதில் சொல்ல கடமை கொண்டவர்கள் அதனால் அவர்களும் மக்களின் நலன் சார்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும் இதுபோல மக்கள் பெறுவதற்கு முடிவுகளை எடுப்பது அந்த நீதிபதி பதவி நீக்கம் பெற வேண்டும் இதற்கு அந்த நீதிபதிக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அந்த நீதிபதிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் தான் நிலைப்பாடு யாரா இருந்தாலும் சரி எங்களுக்கு பிரச்சனை ஒரு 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 தனியான அமைப்பில் அவன் தீபம் ஏற்கனவே நாளைக்கு இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்ல இவங்க பிரச்சனை உருவாக்கினா அதுக்கு நீதிபதிகளா பொறுப்பு நீதிபதிகளா பொறுப்பு அதனால நாங்கள் வன்மையான கண்டனம் தெரிவிக்கிறோம் நீதிமன்றம் என்பது விசாரணைக்கு அப்பாற்பட்டதல்ல விசாரணைக்கு அப்பாற்படுறதுல நீதிமன்றமும் அக்கௌண்டபிலிட்டி ப்ராசஸ்ல உள்ளதுதான் ஜனநாயகத்தின் கீழாக அனைவரும் கேள்விக்கு உட்படுத்தப்படக்கூடியவர்கள் தான் இந்த இந்த பிரச்சனையில நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பது அதிருப்தி அளிப்பதாக இருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது ஒரு தனி நீதிபதி ஒரு தனியான ஒரு கலவரத்தை செய்யக்கூடிய அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பது அப்பட்டமாக வெளியே தெரிகிறது இது ஒரு காலத்தில் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிவித்து இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனையில மக்களுடைய முடிவு என்பது சட்டசபை முடிவு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பின சட்டசபை எம்எல்ஏக்கள் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் சட்டசபையில் என்ன முடிவு இருக்கிறதோ சட்டசபை உறுப்பினர் என்ன சொல்கிறார்களோ அமைச்சர் பெருமக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் தமிழ்நாட்டினுடைய முடிவு அதை மீறி வேறு யாரும் இதுல தலையிடுவார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ் மக்களினுடைய பண்பாட்டு உரிமையின் மீது கைவிப்பதாக அர்த்தம் என்னோட பாரம்பரிய உரிமையின் மீது பாரம்பரிய எங்களுடைய பழக்க வழக்கங்களின் மீது கை வைப்பதற்கு நீதிமன்றமோ நீதிபதிக்கோ அனுமதி கிடையாது அப்படி நீதிமன்றம் நீதிபதி வைத்தார் என்றால் தமிழர்கள் விரோதமாக அரசியல் சாசன விரோதமாக ஜனநாயக விரோதமாக அவர்கள் செயல்படுகிறார் என்றுதான் நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம் ஆகவே இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்பது சமூக அமைதிக்கு நேர் எதிரானது என்பதை நாங்கள் ஜனநாயக அமைப்புகள் வெளிப்படையாக பகிரங்கமாக இருக்கிறோம் எங்களுக்கு எந்த அச்சமும் கிடையாது

நாங்கள்லாம் கும்பிட்ற கோயில் எங்க ஏற்றணும் நாங்க முடிவு பண்றோம் நீதிமன்றம் முடிவு பண்ண நீதிபதியில முடிவு பண்ண முடியாது இவர் சிஎஸ்எப் எப்படி அனுப்புனாரு கான்ஸ்டியூஷன் பேங்கிங் என்ன அவர் சொல்ல சொல்லுங்க நீதிமன்றம் சொல்ல சொல்லுங்க இப்படி அனுப்பி விடுமா செக்யூரிட்டி போர்ஸ் ஒரு செக்யூரிட்டி போர்ஸ் இப்படி அனுப்பி விடுமா நீதிபதி கண்டனத்தை அனுப்பி விடுங்க நான் என்ன சொல்றேன் வந்து போலீஸ்ல காவல்துறையில சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உச்ச தீர்ப்பு

நீங்கள் சராயக்கடையை வந்து கோயில் பக்கத்தில் பள்ளிக்கூடத்து பக்கத்தில் வட்டிக்கக்கூடாது நெடுஞ்சாலை கிட்ட வட்டிக்கக்கூடாது இல்லையா அதையெல்லாம் நீர் திருப்பி செக் பண்ணி பார்த்துக்காரா அதை எடுத்து கண்டன் அப்ப என்ன எங்குவார் அனுப்பி வரோம் ராணுவத்தை அனுப்பி வாரா புது ராணுவம் கூட அனுப்பி வாரா அதெல்லாம் பண்ணுவாங்க சார் நீங்க திருமூரோட பல மேலே ஏறி போய் ஒரு இந்து மனிதன் கலவர் கும்பினருக்கா நீ செக் பண்ணுறாரு குடிசைகளை கட்ட போகிறதுக்கு எந்த நீ நீதிமன்றும் <Sessly> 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 a 도 g g e 라야 i k